எது? ம்.
கழகத் தலைவர் மக்கள் முதல்வர் மனிதநேய விழாவினுடைய துவக்கமாக ஏறத்தாழ சென்னை கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பிலே தொடர் நிகழ்வாக அருமையண்ணன் இருபத்தைந்து நிகழ்வுகளை வடிவமைத்து இன்றைக்கு அறுபத்தி ஒன்பதாவது நிகழ்வாக பிறை வணக்கம் நம் இணக்கம் தோள் தழுவி கை குலுக்கும் என்கிற தலைப்பிலே நம்முடைய இனமான தலைவர் மாண்புமிகு முதல்வர் அவருடைய பிறந்த தினத்தை கொண்டாடக்கூடிய சிறுபான்மை மக்களுக்கு அவர்களுக்கு உலமாக்கல் மற்றும் இஸ்லாமியர்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கிட வருகை தந்து வீற்றிருக்கக்கூடிய கழகத்தினுடைய தலைநகர் கழகத்தின் சாரதி, எங்களை வழிநடத்தி கொண்டிருக்கக்கூடிய சென்னை கிழக்கு மாவட்ட கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு செயலாளர் முரளி அவர்களே, தொகுதியினுடைய பொறுப்பாளர் நரேந்திரன் அவர்களே, தலைமை செயற்குழு உறுப்பினர் விஜயகுமார் அவர்களே, மாவட்ட துணை செயலாளர் அருமையண்ணன் தேவன்.
எங்களை போன்ற மாவட்ட கழக செயலாளர்லாம் பார்த்து பெருமைப்படுகின்ற அளவிற்கு, அதே நேரத்தில் பொறாமைப்படுகின்ற அளவிற்கு எந்த நிகழ்ச்சியானாலும் அந்த நிகழ்ச்சியை சிறப்பான முறையில் வடிவமைத்து இன்று வரை தனக்கு நிகர் தான் தான் என்ற அளவிற்கு ஒரு தனித்தன்மையோடு விளங்குகின்ற அன்பு சகோதரர் மாண்புமிகு பி கே சேகர்பாபு அவர்களே, மாவட்ட செயலாளர் பதவி கொடுத்தாலும் சரி, அமைச்சர் பதவி கொடுத்தாலும், அமைச்சர் பதவியிலேயே உள்ள விஷயம் என்னன்னாக்கா அறநிலைத்துறையில இவ்வளவு விஷயம் இருக்கான்னு சொல்லி இவர் பொறுப்பு வந்ததுக்கு அப்புறம் தான் எல்லாருக்கும் தெரியும். ஏன்னா திராவிட முன்னேற்ற கழகத்தை வந்தா எப்படி பந்து போட்டாலும் அடிப்பான்றதுக்கு மாண்புமிகு அருமை சகோதரர் சேகர்பாபு அவர்கள் மிகப்பெரிய உதாரணம். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இதுவரைக்கும் இருக்கின்ற அறநிலைத்துறை அமைச்சர்களில் ஒரு வித்தியாசமான முறையில் தமிழகம் முழுவதும் சிதறி கிடக்கின்ற அறநிலைய சொத்துக்களை, அதே போன்ற குடமுழுக்கு விழா நிகழ்ச்சிகளை ஒவ்வொரு நிகழ்ச்சியும் தத்துருவமாக இன்றைய தினம் திராவிட மாடல் அரசு என்றாலும் அருமை மாண்புமிகு நம்முடைய சேகர் பாபு அவர்கள் அதை முத்திரை பதிக்கின்ற அளவிற்கு தன்னுடைய ஒரு சிலருக்கு அமைச்சர் பதவியால் தான் அவங்களுக்கு மரியாதை. ஆனால் இவரால் அந்த அமைச்சர் பதவிக்கே மரியாதை.
இருக்கின்ற எடப்பாடி என்ன செய்தார் தெரியுமா? அன்றைக்கு மாலையே ஊர்வன பரப்பன என்று அனைத்து விலங்கினங்களையும் ஒரு சேர அடித்து அவர் தன்னுடைய கட்சியுடைய பொதுச் செயலாளர் பதவியை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காக தடபுடலாக ஒரு மாமிச விருந்தை அளித்த மனிதாமாற்ற மனிதாபிமானமற்ற ஒரு எதிர்கட்சி தலைவரை நாம் இன்றைக்கு தமிழகத்திலே பெற்றுக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே இப்படிப்பட்ட கொடூர கொடூரமானவர்களிடமிருந்து தமிழகத்தை காப்பாற்ற வேண்டும் என்றால் வீர நெஞ்சம் படைத்த இஸ்லாமியரின் பாதுகாவலாக இருக்கின்ற தொப்புள் கொடி உறவு என்று சொல்லப்படுகின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இஸ்லாமிய மக்களுக்கும் இருக்கின்ற என்னாலும் அது மீண்டும் மீண்டும் வலுப்பெற இது போன்ற மனிதநேய நிகழ்வுகள் தொடர்ந்திட மாண்புமிகு கழகத் தலைவர் தளபதி அவருடைய கரங்களை வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம், வலுப்படுத்துவோம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி. இன்றைக்கு எந்த நோக்கத்திற்காக இந்த நிகழ்வை நடத்துகிறோமோ அந்த தலைவர் பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு எல்லா நலமும் வளமும் பெற்று நோய் நொடி இன்றி வாழ்வாங்கு வாழ எல்லாம் வல்ல இறைவனையும் இயற்கையையும் வேண்டி அல்லாவை நோக்கி
அவரவர் இருக்கையிலே அமர்ந்து
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பிறந்தநாள் விழா காணும் தமிழ்நாட்டின் முதல்வர், பிறந்தநாள் விழா காணும் தமிழகத்தின் முதல்வர், இஸ்லாமியர் பாதுகாவலர் அண்ணன் தளபதி, இஸ்லாமியருக்கு மூன்று சதவீத இடஒதுக்கீடு தந்த முத்தமிழறிஞர் கலைஞர், இஸ்லாமியருக்கு மூன்று சதவீதம் இடஒதுக்கீடு தந்த முத்தமிழறிஞர் கலைஞர், வகுப்பு வாரிய தடுப்பு சட்டத்தை கொண்டு வந்த அன்பு தலைவர் தளபதி, வகுப்பு வாரிய சட்டத்தை கொண்டு வர இருக்கின்ற அன்பு தளபதி,
வாழ்க, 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 வாழ்க. வாங்க வாங்க.
முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அன்பு தலைவர் தளபதி, இஸ்லாமியர் பாதுகாவலர் அன்பு தலைவர் தளபதி, மக்களின் முதல்வர் அண்ணன் தளபதி.
வாழ்க, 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 வாழ்க. மாற்றுத்திறனாளிகளின் காவலர் அண்ணன் தளபதி, சிறுபான்மை மக்களின் சிந்தைகளின் தலைவர் அண்ணன் தளபதி, தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அண்ணன் தளபதி, திராவிட மாடல் அரசின் தலைவர் அண்ணன் தளபதி, கழகத் தலைவர் அண்ணன் தளபதி.
எல்லாம் அப்படியே இடத்துல.